பரதம் அது பரத முனிவரால் ஏற்படுத்தப்பட்டது. அதன் பெயர்தான் நம் பாரதம் என்று இருக்கிறது. நம்முடைய நா தாய் நாட்டிற்கு பெயரே பாரதம்தான். இந்த பாரதத்தினுடைய சிறப்பே பரதம்தான். அது நடராஜ பெருமானுடைய அருள். நடனம்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. நமக்கு தெரியல. அது திருவிளையாடல் என்று சொல்லுகிறார்கள். அந்த திருவிளையாடல் தான் இந்த பிரபஞ்சமே. ஆக இந்த பரதத்தினுடைய மேன்மையை நீங்கள் எல்லாம் அறிந்து பல பேருக்கு சொல்லணும். அதுக்காக இதை சொல்கிறேன். வடநூலார் சொல்வார்கள், இந்த வாழ்க்கை புருஷார்த்தம் என்று சொல்வார்கள். புருஷோத்தமன் என்று இறைவனுக்கு பெயர் உண்டு. அது என்ன புருஷார்த்தங்கள்? நான்கு. அர்த்தம், நம்முடைய வாழ்க்கை ஒரு மீனிங்ஃபுல் லைஃபாக இருக்கணும். மீனிங்ஃபுல் லைஃப் அர்த்தம். அடுத்தது காமம். காமம்னா எல்லாம் செக்ஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை, பெருவிருப்பம். எந்த ஒரு செயலில் செய்தாலும் அது பெரு விருப்பத்தோடு செய்வது. ஒரு சமையல்காரர் பெரு விருப்பத்தோடு செய்தால் அந்த சமையல் மிகச் சுவையாக இருக்கும். ஒரு ஆசிரியர் பெருவிருப்பத்தோடு மாணவனுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தால் அந்த பள்ளி மாணவர்கள் அனைவரும் தேர்வில் தேர்ச்சி பெறுவார்கள். அதை நான் பார்த்திருக்கிறேன். அடுத்தது அறம், பொருள், இன்பம், வீடு பேர், முக்தி. முக்தி என்றால் ஏதோ எங்கேயோ இருக்கிறது என்ற அர்த்தம் அல்ல. வாழும் காலத்திலேயே முக்தியை அடைவது, ஏதோ இறந்த பிறகு அடைவதல்ல. அதையும் தாயுமானவர் சொல்லுவார், சினமிறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே. இந்த மனதை இறக்க கற்றுக்கொண்டால் அதுதான் முக்தி. இப்படி அனைத்தையும் வழங்குவது பரதம். அதுக்காகத்தான் இதை சொன்னேன். தர்மம், அர்த்தம், காமம், முக்தி, இந்த நான்கும் தான் வாழ்க்கை. இதை தவிர்த்து வாழ்க்கை இல்லை. இந்த நான்கையும் தரவல்லவது பரதம். ஒரு பெண்ணுக்கு பரதத்தை கற்றுக் கொடுத்தால் அது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் பரதம் உண்டு. ஏன்னா பரதத்தின் குரு, ஆதி குருவே சிவபெருமான் தான். அப்போது பரதம் அவ்வளவு முக்கியம்.
அதை கற்றுக்கொண்டால் அவர்களுக்கு நோய் வராது, மனம் நன்றாக இருக்கும். அவர்களால் சமுதாயத்திற்கு பயனளிப்பார்களோ ஒழிய அவர்களால் சமுதாயத்திற்கு துன்பம் வராது. அவர்களை எந்த போதை பழக்கமும் அண்டாது, தீயவை தீண்டாது. ஆக இப்படி நாடகமும் பரதமும் இந்த சமூகத்தினுடைய கண்கள் என்று போற்றி அதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களை வனம் அமைப்பு பணிந்து வணங்குகிறது.